ஒரு பலத்த பலத்த கைத்தட்டலுடன் சோ அடுத்ததாக மாநில துணைத் தலைவர் ஐபிஎஸ் அண்ணாமலை அவர்களை வருக வருக என அண்ணன் அவர்களை வரவேற்கிறோம்.
தயவு கூர்ந்து மேடையில் உள்ள நிர்வாகிகள் கீழே செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இளைஞர் பட்டாளங்கள் கீழே இறக்கி விடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேடையில் உள்ள உறவுகள் கீழே செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வருகின்ற விஐபிக்கு வழிவிட்டு.
ஆனா தயவு செஞ்சு மேடையில் இருக்கிறவங்க கீழே போங்கன்னா வர சிறப்பு விருந்தினருக்கு நீங்க வழி விடுங்க. நீங்க இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கீங்க, மேலையும் வர முடியல கீழே போக முடியல. தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களையும், மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அண்ணன் அவர்களையும், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அண்ணன் அவர்களையும், ஏ பி முருகானந்தம் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களையும், மாநில விவசாய அணி தலைவர் ஜி கே நாகராஜன் அண்ணன் அவர்களையும், மாவட்ட தலைவர் எஸ் எம் செந்தில்குமார் அண்ணன் அவர்களையும், மொடக்குறிச்சி எம்எல்ஏ டாக்டர் சரஸ்வதி அம்மா அவர்களையும் தமிழக நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களையும், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களையும், ஏ பி முருகானந்தம் மாநில பொதுச் செயலாளர் அவர்களையும், மாநில விவசாய அணித்தலைவர் ஜி கே நாகராஜ் அவர்களையும், மாவட்ட தலைவர் எஸ் எம் செந்தில் அவர்களையும், Modakurichi M L A doctor C K Saraswathi அவர்களையும் வருக வருக என நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கம் குணால் நாடார் அறக்கட்டளையின் சார்பாக ஒரு பலத்த கைத்தட்டலுடன் வரவேற்கிறோம்.
ஆனா மேடையில முக்கிய நிர்வாகிகள் தவிர தயவு செஞ்சு கீழே போங்க, கூட்டம் போடாதீங்க, இடையூறு செய்யாதீங்க. மாநில நிர்வாகிகளை தவிர தயவு செஞ்சு எல்லாம் கீழே போங்க.
ஸ்டேஜில் கொஞ்சம் நிறைய பேர் நிக்காதீங்க, சிறப்பு விருந்தினர்களுக்கு கொஞ்சம் இடையூறா இருக்கு. அண்ட் எல்லாரும் கொஞ்சம் கீழே உட்கார்ந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். தயவு செஞ்சு மேல நிறைய பேர் நிக்காதீங்க, எல்லாரும் கொஞ்சம் கீழே இறங்கி உட்காருங்க.
ஆனா அந்த மைக்கு பின்னாடி இருக்கிறவங்க தயவு செஞ்சு அப்படி கூட்டம் எல்லாம் தள்ளுங்கண்ணா. தலைவர்கள் பேச வராங்க.
தலைவர் பேச வராங்க, தயவு செஞ்சு முன்னாடி வந்து நிக்காதீங்க. உங்க போன்ல போட்டோஸ் நம்ம அப்புறமா எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த கேமராமேன் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் சென்டர்ல எங்களுக்காக ஸ்பேஸ் விடுங்க. தயவு செஞ்சு சென்டர்ல கொஞ்சம் ஸ்டேஜ் ஸ்பேஸ் விடுங்க. கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்னுக்கோங்க.
ஆனா முன்னாடி நிக்கிறவங்க உங்க தயவு செஞ்சு உட்காருங்கண்ணா. ஆனா புரிஞ்சுக்க தயவு செஞ்சு. ஆனா அவங்க முன்னாடி உட்கார சொல்லுங்கண்ணா.
எல் எல்லாருமே வந்து கண்டிப்பா மாலை அணிஞ்சுக்கலாம். கொஞ்சம் மட்டும் கீழே யாரும் நிக்காதீங்க. ஸ்டேஜில் கொஞ்சம் தலைவர் பேசுறதுக்கு இடையூறா யாரும் நிக்க வேணாம். எல்லாரும் கொஞ்சம் கீழே போயிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் எல்லாருமே வந்து நம்ம கூட அவங்க வந்து பேச போறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் வழி விடுங்க ப்ளீஸ், கொஞ்சம் வழி விடுங்க. ஸ்டேஜில் யாரும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
மேடம், அமைச்சர் வந்துட்டாரு.
ஸோ அடுத்ததா நம்மளுடைய அமைச்சர் முத்துசாமி சார் அவர்களையும் வருக வருக என உங்கள் அனைவரின் கைத்தட்டல் மூலமாக நம்மளுடைய மாவீரன் குணால் நாடார் அறக்கட்டளையின் சார்பாகவும் வரவேற்கிறோம்.